ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi சொன்ன ஒரு வார்த்தைக்காக இந்த மூன்று கதவுகளில் ஒரு கதவை நீ தொட்டு விட்டாய். என் குழந்தை, ஒவ்வொரு கதவுக்கு பின்னாலும் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயங்கள் காத்து கொண்டிருக்கின்றது. அவையெல்லாம் சர்வ நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். எந்த கதவினை தொட்டாலும் அந்த கதவுக்கு பின்னால் என்ன இருந்தது, அது உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பதனை உன் varahi சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தைகளின் இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் நமக்கு நடந்துவிட்டால் போதும் என்று நினைக்கின்றோம். வேறொன்றும் நமக்கு தேவையில்லை இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு என்று யோசிக்கின்றோம். அதே நேரத்தில் அது கிடைத்துவிட்டால் அடுத்தது என்னவென்று தான் யோசிக்கின்றோமே தவிர இது போதும் என்று யாரும் நினைப்பதில்லை. ஆனால் என் குழந்தை, நான் ஆசைப்பட்டதை மட்டும் எனக்கு கொடுத்துவிடு, அது போதும். அதன் பிறகு மற்ற விஷயங்களை எல்லாம் நானாகவே பார்த்து கொள்கின்றேன். இதுதான் எனக்கு கடினமான வேலையாக இருக்கின்றது. இதில் எனக்கு நீ உதவி செய்து விட்டாயானால் மற்றவற்றை எல்லாம் நான் பார்த்து கொள்வேன் என்று என் குழந்தை நீ சொல்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த வார்த்தைக்குத்தான் இந்த varahi நின்று உனக்கான நல்ல விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். சரி, என் குழந்தையின் மனதிற்குள் நிறைய எண்ணங்கள் இருக்கின்றது. ஆனால் எல்லாவற்றையும் உடனடியாக இப்பொழுது கொடுக்க முடியாது. ஏனென்றால் ஒன்றிலிருந்து ஒன்று நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பிணைப்பான விஷயமாக இருக்கின்றது. அதனால் முதலாவது விஷயத்தை சரியாக கற்றுக்கொண்டால் போதும். நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனையும் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் கணக்கில் கொண்டு varahi சொல்கின்ற வார்த்தைகள் நடக்காது என்று நினைத்து விடாதே. எல்லாவற்றையும் ஒரு நொடியில் varahi மாற்றி விடுவேன். எல்லா விஷயங்களையும் ஒரு நொடியில் தலைகீழாக நான் புரட்டி போட்டு விடுவேன். எந்த நேரத்தில் எதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உன் வராகிக்கு தெரியும் அல்லவா? என்னை விடவா உன் வாழ்க்கையை சரியாக கணித்து வைத்திருக்க முடியும்? நீ எந்த நேரத்தில் என்ன செய்வாய், எப்படியெல்லாம் நடந்து கொள்வாய் என்பது உன் varahi எனக்கு தெரியும். அதனால் varahi நடத்தப் போகின்ற விஷயங்களை எல்லாம் கண்கூடாக நீ காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் புரிந்து நீ வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நேரத்தில்தான் உனக்கான நல்ல செய்தியை நான் தொட்டிருக்கின்றேன். நீ தொட்ட கதவு எதுவாக இருந்தாலும் சரி, நான் ஒவ்வொரு கதவுகளுக்கு பின்னாலும் என்ன இருந்தது என்று சொல்கின்றேன்.
அதிலிருந்து நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா நீ தொட்ட கதவுக்கு பின்னால் என்ன இருந்தது என்று. முதலாவதாக நீ தொட்டிருப்பது முதலாவது கதவு என்றால் அந்த கதவுக்கு பின்னால் என்ன இருந்தது தெரியுமா? நீ இந்த வாழ்க்கையில் தேடி திரிகின்ற செல்வம் அது அளவுக்கு மீறி அல்ல அல்ல, உன்னுடைய தேவைக்கானது அங்கே இருந்தது. நீ ஒன்றாவது கதவை தொட்டிருப்பாயானால் நிச்சயமாக என் குழந்தை நீ தேடிய பணவரவு உன் வாழ்க்கையில் இருக்கப் போகின்றது. அது கிடைத்தால் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லது மட்டும்தான் இனிமேல் நடக்கும் என்கின்ற எண்ணத்தோடு நீ இருந்திருக்கின்றாய். ஏனென்றால் இதுதானே இப்பொழுது எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கின்றது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் சேர்ந்து பேசுவது கூட இடையில் இருக்கின்ற இந்த பணத்தினால்தான் தீர்மானிக்கப்படுகிறது என்றால் அதை இல்லை என்று யாராலும் மறுக்க முடியாது. எந்த அளவிற்கு பணமானது இன்று இருக்கின்ற மனிதர்களின் வாழ்க்கையில் முதன்மையான இடத்தை பிடித்து விட்டதல்லவா? ஆனாலும் பெரிதளவில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்ற பேராசை எல்லாம் இல்லை. உன்னுடைய தேவைக்கு நீ ஆசைப்படுகின்றாய், அதை கூட உன் varahi உனக்கு தராமல் விட்டு விடுவேனா? நீ தொட்டது முதலாவது கதவாக இருந்திருந்தால் நிச்சயமாக நீ தேடிய செல்வம் உன்னை வந்து சேரும். நீ தொட்டது இரண்டாவது கதவாக இருந்திருந்தால் என் குழந்தை நீ ஆசைப்பட்டது ஒரு வாழ்க்கை. என்னிடத்தில் சில காலமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றாய், இவர்களோடு இருந்தால் எனக்கு சந்தோஷம், இவர்களோடு என் வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டால் இவர்களோடு தான் என் வாழ்க்கை தொடர வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை சில நாட்களாக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அந்த கண்ணீருக்கு பலனாக நிச்சயமாக இவர்களோடு உன் வாழ்க்கை தொடர்வதற்கு இந்த வராகியின் வழிவகைகளை செய்துவிட்டு எந்த காலகட்டத்திலும் கிடைக்கின்ற ஒரு நல்ல உறவை மட்டும் இழந்துவிடக்கூடாது. varahi தருவது பொக்கிஷம். பொக்கிஷமான ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்து விட்டேன். அப்படியென்றால் அதனை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். யாரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நீ எண்ணினால் போதும். எல்லா நேரத்திலும் நீங்கள் நினைத்தது போல இந்த வாழ்க்கை மாறவில்லை என்று நீ வருத்தப்படுகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நாம் நினைப்பது போலத்தான் நம் வாழ்க்கை நம் கைகளில் அழகாக கிடைத்திருக்கின்றது என்று எண்ண போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த மாற்றங்களும் இந்த திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கைக்காகத்தானே என் குழந்தை என்னிடத்தில் இந்த varahi நிறத்தில் இத்தனை காலமும் கண்ணீர் வடித்தாய். அதை நான் தந்துவிட்ட பிறகு அதை நீ ஒரு நாளும் கவனம் இல்லாமல் கையாளவே கூடாது.
எல்லோருக்கும் உணர்வுகள் இருக்கின்றது. அவரவர் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருந்துவிட்டால் போதும். என் குழந்தை, இத்தனை காலம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்களை எல்லாம் நீ இழந்தது போதும். இனிமேல் நீ இழப்பதற்கு என்றும் எதுவும் இல்லை. நீ இனிமேல் பெற்றுக்கொள்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அதனால் அதையெல்லாம் பெறுவதற்கு தயாராக நின்று கொண்டு, சரி, நீ தொட்ட கதவு மூன்றாவதாக இருந்திருந்தால் அதற்கு பின்னால் என்ன இருந்தது தெரியுமா? இந்த முதலாவது கதவையும் இரண்டாவது கதவையும் தொட்டால் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயத்திற்கு மேலான ஒரு விஷயம் இந்த மூன்றாவது கதவிற்கு பின்னால் உன் varahi வைத்திருக்கின்றேன். அது என்ன தெரியுமா? உனக்கான மன நிம்மதி. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நிற்கின்ற மன நிம்மதியை நான் இந்த மூன்றாவது கதவிற்கு பின்னால் வைத்திருந்தேன். எல்லாவற்றையும் தாண்டி மன நிம்மதி என்ற ஒன்று இருந்தால் மற்ற எல்லா விஷயங்களும் உன்னை வந்து சேர்ந்து விட்டதாக அர்த்தம். எல்லாம் கிடைக்க பெற்றால் தானே உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும். எல்லாம் உனக்கு நிறைவேறி விட்டது என்றால் தானே உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும். அப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனையையும் பெற்று நீ மனநிறைவோடு இருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையினுடைய வாழ்க்கை பலவிதமான கஷ்டத்தை கொடுத்த பொழுது உனக்கு எதுவும் வேண்டாம், varahi நிம்மதியான சூழ்நிலையை மீட்டுக் கொடு, எதுவும் இல்லை என்றாலும் நான் மனநிறைவோடு இருந்து விடுவேன் என்று சொன்ன என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அந்த நிம்மதி அந்த மூன்றாவது கதவுக்கு பின்னால் இருந்தது. இதை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்ட பிறகு உன் மனதிற்கு மிகுதியான ஆறுதல் கிடைத்திருக்கும் என்று உன் varahi நான் நம்புகின்றேன். என்ன கிடைத்தது, ஏது கிடைத்தது என்பதனை எல்லாம் விட்டுவிட்டு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கு இந்த வராகியின் மூலமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். உன்னை எவ்வளவு சாதாரணமாக எல்லாம் விட்டுவிட மாட்டேன். இந்த varahi உன் வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்களை தராமல் சென்று விட மாட்டேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அது உனக்கு இனிமேல் வாழ்க்கையில் முக்கியமான திருப்பங்களை இனி எதிர்பார்த்த நல்லதொரு முடிவையும் தரக்கூடியதாகத்தான் இருக்கும் என்பதனை புரிந்து கொள். நல்ல நேரம் உனக்கு வரும்பொழுது, இந்த சூழ்நிலைகள் உனக்கானதாக மாறும் பொழுது இந்த varahi உன்னோடு இருப்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய். இந்த வராகியின் அன்பை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது.
யார் என்று உனக்கு நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அப்படி அன்பை பெற்றுவிட்ட பிறகு இனி எதற்கும் என் குழந்தை கலங்கி நிற்க வேண்டிய அவசியமில்லை. எதுவாக இருந்தாலும் உன் மனதை ஏற்றுக்கொள்கின்ற விதத்தில் தான் அது உன்னை வந்து வேண்டும் என்ற விஷயமாக இருந்தாலும் அது தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மையான சம்பவங்களை தழுவியதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எந்த ஒரு விஷயமும் கையில் கிடைக்கும் பொழுது அது உணர்வு பூர்வமாக தெரிய வரும். அது உன் கையில் கிடைத்ததற்கான சந்தோஷமும் உன்னை தேடி வரும். இந்த சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை நன்மைகளையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. எப்பொழுதும் பாதுகாப்பாக இருக்கின்றாய். இந்த varahiயின் அரவணைப்பு என்றும் உனக்கு இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு எது வந்தாலும் போதும் என்று ஏற்றுக்கொண்டு அடுத்தது என்னவென்று முயற்சி செய்து பார். நிச்சயமாக இதைவிட சிறப்பான சம்பவங்கள் இன்னமும் உன் வாழ்க்கையில் நிறைய நடக்கும். இந்த varahiயின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளையும் உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களையும் முழுமையாக நிறைவேறும் என்று நம்பிக்கையுடன் காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். கூடிய சீக்கிரத்தில் நீ பெரிய உச்சத்தில் அடைவாய். அந்த உச்சத்தை எட்டும் பொழுது உன்னுடைய வேலைகளிலும் சரி, உன்னுடைய வேண்டுதல்களிலும் சரி, நீ உன் வேலைகள் உன் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கான கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. எதை பற்றியும் நினைக்காதே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.